கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கலாம். இன்று தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அதற்கு அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீங்க எங்களோடு பேசுங்க. உங்களுடைய வார்த்தைகளினால் எங்களை போஷிங்க சுவாமி. உங்களுடைய வார்த்தைகளினால் எங்களை குணமாக்குங்க. உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரே நாங்கள் பலனடைய இந்த கால தியான வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தர வேண்டும் என்று செபிக்கிறோம். உங்களுடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் ஒரு விசேஷித்தமான ஒரு மகிமை எங்கள் மேல் அனுப்புவோம். அருமையான நம்முடைய பிள்ளைகள் எங்கிருந்து இந்த வார்த்தையை கேட்கிறார்களோ, கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் இடத்துல தேவ பிரசன்னம் இறங்கட்டும், தேவ மகிமை இறங்குவதாக. தேவ ஆவியானவர் பேசு. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் ஆண்டவர் ஜீவிக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை நாம் துவங்கி இருக்கிறோம். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, மகிழ்ச்சி நாளாக இருக்கும்படி இந்த தியானத்தை நாம் நாம் பங்கு கொண்டு ஆண்டவருடைய வசனங்களை, வார்த்தைகளை கேட்க இருக்கிறோம். தேவ பக்தியோடு இன்று ஆண்டவர் என்னோடு என்ன பேச போகிறார், என்னோடு பேசுங்க அப்படின்னு கேளுங்க, காத்திருங்க. ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்தும்படிய கிறிஸ்துவ கீர்த்தனையில எண்பத்தி ஆறாவது கீர்த்தனை, சுந்தர பரம தேவ இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும் என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மையப்படுத்தலாம். தேவ பிரசன்னம் மத்தியில இறங்கும்படியா.
சுந்தர பரம தேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றும்.
அந்தரம் புவியும் தந்து சொந்த ஜீவனையும் ஈந்து ஆற்றினார், நம்மை ஒன்றாய் கூட்டினார், அருள் மூடி சூட்டினார், கிருபையால் தேற்றினாரே. துதி சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றோம். பாதக பாசாசால் வந்த தீதெனும் பாவத்தால் நொந்த பாவிகளான நம்மை உசாவி மீட்டாரே. வேத பிதாவுக்குகந்த ஜாதியாக கூட்ட வந்த மேசியாவை பற்றும் விசு வாசவிட்டாரே. கோதகாநிதி பரன் பாதமதில் நாதரவில் கூடுங்கள், பாவத்துயர் போடுங்கள், ஜெயத்தை கொண்டாடுங்கள், துதி சொல்லி பாடுங்கள் பாடுங்கள் என்றும் சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றோம். விண்ணிலுள்ள ஜோதிகளும் எண்ணடங்கா சேனைகளும் விந்தையாய் கிறிஸ்துவை பணிந்து போற்றவே. மண்ணிலுள்ள ஜாதிகளும் நன்னும் பல பொருள்களும் வல்ல பரன் என துதி சொல்லியேத்தவே. அண்ணலாம் பிதாவுக்கோரே புண்ணிய குமாரனை கொண்டாடிட, அவர் பாதம் தேடிட, வெகு திரள் கூடிட, துதி புகழ் பாடிட பாடிட என்றும் சுந்தர பரமதேவ மைந்தனேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் புகழ்ச்சி நித்திய கீர்த்தனம் என்றோம்.
ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வசனம், அவர் அதற்கு இயேசு என்று போறார். என் அன்பு சகோதரனை சகோதரி, நீ கூப்பிட்டா, நீ வேண்டுதல் செய்தால் அவர் பதில் சொல்வார். உன்னுடைய காரியங்களை அவர் அறிந்திருக்கிறார். அவர் கூப்பிடும் போது பதிலளிக்கின்ற ஒரு ஆண்டவர். அதனாலதான் அவர் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாம் எங்கிட்ட வாங்க அழைக்கிறவர். அவர் உனக்காய் காத்திருக்கிறார் ஒவ்வொரு நாளும்.
மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்களை வாசிக்கும் போது ஒரு குஷ்டரோகி இயேசுடைய பாதத்தில் ஓடி வந்து வந்து உமக்கு சித்தம் இருந்தால் என்னை சொஸ்தமாக்க உம்மாலாகும், என்னை சொஸ்தமாக்குங்க அப்படி ஒரு வேண்டுதல். எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொன்ன உடனே பதில். அவருடைய விண்ணப்பம், அவருடைய தாகம், அவருடைய வாஞ்சை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தியானத்தை தியானிக்க என்னோடு இணைந்திருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, எதை குறித்து யோசனை? சோர்ந்து போகாத. ஆண்டுடைய வார்த்தை மேல நினைப்புண்டாக்கு. ஆண்டுடைய வார்த்தையை தெய்வ பக்தியோடு கேளுங்க, விசுவாசத்தோடு கேளுங்க. உங்களுடைய விருப்பத்தை, எதிர்பார்ப்புகளை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அதற்கு உங்களுக்கு பதில் தருவார், உங்களுக்கு ஆலோசனை தருவார், உங்களுக்கு வழிகாட்டுவார். இந்த தியான வேளையில உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவர் உங்களுடைய யோசனைகளை பார்த்திருக்கிறார், உங்களுடைய சிந்தனைகளை பார்த்திருக்கிறார், படித்திருக்கிறார், உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார், பேசுவார். ஆண்டவரோட பேச காத்திருங்க. உங்களை பலப்படுத்துகிறவர். சோர்ந்து போகாத. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்வது போல, நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்கள். அப்பொழுது என்னை நோக்கி கூப்பிடுவார், நான் மறு உத்தரவு அருளி செய்வேன், நான் பதில் தருவேன். அது நீங்க அறியாததும் எட்டாததுமான காரியமா இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிறபடி இருக்காது, நீங்க யோசிக்கிற வண்ணம் இருக்காது. ஆனால் சமாதானத்தை உண்டாக்குவார். பிரிந்திருக்கிற உங்க குடும்பத்தை ஒன்றாக்க இணைப்பார். உன் பிள்ளைகள் மனம் திரும்புவார்கள். உன் கணவன் மறுபடியும் உன்னை சேர்த்துக் கொள்வார். இவைகளெல்லாம் ஆண்டவர் செய்கிற காரியம். நீங்கள் ஆண்டவரை சார்ந்திருந்தால், ஆண்டவரை தேடுகிற பொழுது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் உங்களுக்கு ஆலோசனை தருகிறவர். இங்க அதற்கு இயேசு என்று சொல்ற. நீங்க சொல்லுவதற்கு, நீங்க கேட்பதற்கு, உங்களுடைய விண்ணப்பத்திற்கு இயேசு அதற்கு ஏற்ற பதிலை தருகிறவர். அவர் இன்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தில் சொல்கிறது போல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உங்கள் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை தருவேன் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரி, இன்று உனக்கு வழிகாட்டுவார், ஆலோசனை தருவார். பொறுமையாயிரு, பதறாது. ஐயோ ஏன் இப்படி ஆனது, ஏன் என் கணவர், ஏன் என் மனைவி இப்படி செய்கிறார் என்று சொல்லி கலங்காது. ஏன் என் பிள்ளைகள் இப்படி செய்கிறார்கள் என்று சோர்ந்து போகாத.
எப்படி எப்படி என் சகோதரி என்னை விட்டு போகலாம், என் சகோதரி எப்படி என்னை மறுதலிக்கிறான் என்று சொல்லி கலங்காத. ஆண்டவர் ஏற்ற வேளையில காரியங்களை கைகூடி வர செய்கிறவர். இங்க ஆண்டவராகிய இயேசு நிலத்துல நூற்றுக்கு அதிபதி ஒருவன் வந்து, என் வேலைக்காரன் சுகவீனமாய் இருக்கிறான், நீங்க தான் வந்து சுகமாக்க வேண்டும் என்று விண்ணப்பம் வைச்சான். அதற்கு இயேசு அவன் செய்த விண்ணப்பத்திற்கு உடனே இயேசு பதிலளிக்கிறவராயிருக்கிறார். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர், அன்புள்ள ஆண்டவர், இரக்கமுள்ள ஆண்டவர், மனதுருக்கமுள்ள ஆண்டவர். இந்த நூற்றுக்கு அதிபதி யார், எங்கிருந்து வந்தவன், ஏற்கனவே இயேசு அறிந்திருக்கிறானா தெரியாது. அவர் ஒரு அதிகாரி, அவன் இடத்தில் ஆட்கள் இருக்கிறார்கள், யாருன்னா ஆளை வச்சு அவரை கேட்கலாம். அவனே வந்து இயேசு இடத்துல விண்ணப்பம் வைக்கிறான், எனக்கு உதவியா இருக்கிற, ஒத்தாசையா இருக்கிற என்னுடைய வேலைக்காரன் சுகவீனமா இருக்கிறாயா, சுகமாக்க உம்மால் ஆகும், நீங்க வந்து அவனை சொஸ்தமாக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசு, அதற்கு இயேசு நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். ஒரு சீஷன் அனுப்பி போய் சொஸ்தமாக்கிட்டு வான்னா சொல்லியிருக்கலாம். ஆனால் இயேசு அவரே நான் வந்து உங்களை சொஸ்தமாக்குவேன் என்று சொன்னார். அவர் அழைக்கிற ஆண்டவர், அவரே வந்து உங்களை சொஸ்தமாக்குகிற ஆண்டவர். நீங்க யாரும் எனக்கு இல்ல, உதவியற்று இருக்கிறேன், ஆதரவற்று இருக்கிறேன், வயது முதிர்ந்து இருக்கிறேன், நாங்கள் நம்பினவர்களெல்லாம் என்னோடு இப்பொழுது இல்லை, உதவி பெற்றவர்கள் ஆதரவு பெற்றவர்கள் எனக்கு விரோதமாய் நிற்கிறார்கள், நான் தனித்து விடப்பட்டேன், கவலைப்படாத, அவர் வருவார். இயேசு நீங்கள் இருக்கிற இடத்துல வருவார். இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு ஒரு ஆறுதல், ஒரு மன வலிமையை கொடுத்தார். நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன், தைரியமா இருப்பா. யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல இயேசு பெதஸ்தா குளத்து அண்டை போனார். அந்த ம ஐந்து மண்டபங்கள் இருக்கிறது, அதுல ஒரு குளம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் அந்த குளம் கலக்கப்படுகிற நேரத்துல முதலாவது இறங்குகிறவர் சுகம் பெறுவார்கள். எப்போது வந்து தேவதூதன் கலக்குவான் என்று காத்திருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிற திரள் கூட்ட மக்கள். அது ஒரு மனுஷனை இயேசு அங்கு வந்து சந்திக்கிறார். இயேசு தெளிவா சொல்றாரு, நீங்க நீண்ட காலமா இங்க இருக்கிறீங்க. ஐந்து ஆறு வசனங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல, நீ நீண்ட காலமா இங்க இருக்கிறேன்னு பாக்குறம்பா, முப்பத்தி எட்டு வருஷமா நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அவர் அவனிடத்துல வந்து அவனோடு பேசுகிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர்.
இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களையும் நேசிக்கிறார். லூக்கா எழுதிய சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் பத்து வசனங்களை வாசித்து பாருங்க. எரிகோவின் வீதியில இயேசு நடந்து போகிற வழியில திடீரென்று வீதியை விட்டு வழியை விட்டு ஒரு ஓரமா வராரு. எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. ரோட்ல போய் போய் கொண்டிருக்க ஒரு வழி ஓரமாய் வந்து அந்த ஓரத்துல இருக்கிற ஒரு மரத்தண்டை கிட்டே வந்து அண்ணாந்து பார்த்து, சகேயுவே இறங்குவா, நான் உன் வீட்டுல தங்கணும். வீட்டுல சமாதானம் இல்லாம இந்த இயேசுவை பார்த்தா சுகம் கிடைக்கும், இயேசுவை பார்த்தா சமாதானம் வரும், இயேசுவை பார்த்தா போதும் சொல்லி மேல உட்கார்ந்து இருக்கிறவன இயேசு அவனிடத்துல வந்து இறங்கி வாப்பா, உங்க வீட்டுக்கு வரேன் நான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இன்று உங்களை அப்படித்தான் சந்திக்கிறார். இந்த வார்த்தைகளை மூலமாய் உங்களை சந்திக்கிறார். உங்கள் உள்ளத்தில் வருவதற்கு, உங்கள் இல்லத்தில் வருவதற்கு அவர் விரும்புகிறார். அவர் வந்து உங்கள் குறைவை நிறைவாக்குவார். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் தெளிவாய் சொல்றது, நிறைவானது வரும்பொழுது குறைவெல்லாம் ஒழிந்து போகும். நிறைவான ஆண்டவர் உங்கள் உள்ளத்துல வந்தா குழம்பி இருக்கிற உள்ளத்தை சமாதானப்படுத்துவார், உடைந்திருக்கிற அந்த உள்ளத்தை தேற்றுவார். உங்க வீட்டுக்குள்ள அவர் வந்தால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. வெளிப்படுத்துற விசேஷம் மூன்று மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுவது போல, வாசற்படியில் இருந்து கதவை தட்டுற, ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவன் உள்ளத்துல அவன் வீட்டுக்குள்ள பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று சொல்றார். அவர் வந்து உங்கள் குறைகளை நிறைவாக்குறார். இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடத்தில் இந்த விண்ணப்பத்தை வச்ச போது அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்று சொன்னார். உடனே நூற்றுக்கு அதிபதி, ஐயா நீங்க என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும், என் வேலைக்காரன் சுகமாயிடுவான்னு சொல்லி அவன் ஆண்டவருடைய பாதத்தில் விழுகிறான். என் அன்பு சகோதரி சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொள்கிற உன்னுடைய வாழ்வுல மலை போல் இருக்கிற உன்னுடைய பாரத்தை அவர் மேல வை. அவர் வந்து அவைகளை நீ உன்னை விட்டு விலக்கி போடுவார். பணமெல்லாம் போச்சு, என் வியாதி சொஸ்தமாகலன்னு நினைக்கிறியா? அவர் வந்து உன்னை சொஸ்தமாக்குவார்.
உன்னுடைய பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வு செய்வார். அவர் சொல்ல ஆகும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த தியான வேளையில் ஆண்டவர் உன்னோடு தான் பேசிட்டு இருக்கிறார். உன்னை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு. உனக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவர், உனக்காக தன்னுடைய ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்தவர். அவர் ரத்தத்தினால மீட்பு இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது, வாழ்வு இருக்கிறது. அவர் மரித்து உயிர்த்தெழுந்தவர். அவர் மறுபடியும் வருவேன் என்று வாக்களித்திருக்கிறார் உனக்காக. இன்று அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு நீ உன்னை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு. உன்னை நேர் வழியாய் நடத்துவார். உன் பலவீனத்தில் அவருடைய பலன் பரிபூர்ணமாக விளங்கும். விசுவாசி, ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அந்த நூற்றுக்கு அதிபதி அவர் விண்ணப்பத்திற்கு உடனே பதில் கொடுத்தீங்க. நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். அப்பா, இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி என்னோடு இணைந்து செபித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தை நீர் கேளும் சுவாமி. உடைந்து போயிருக்கிறாங்க, மனதுருக்கத்தோடு இருக்கிறாங்க ஐயா. எனக்கு யாரும் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறார்கள். இனி நான் சுகமாவேனா என்ற ஒரு நம்பிக்கை இழந்து போயிட்டாங்கப்பா. இனி நான் படிக்க முடியாது, இனி எனக்கு வேலை கிடைக்காது, இப்படி வாழ்வில் நம்பிக்கை இழந்து காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகளோடு இன்று நீர் பேசுவீராக. நிச்சயமாகவே முடிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை உடைய பிள்ளைகளுடைய உள்ளத்துல வைங்க. உடைய வசனங்களை படிக்கட்டும், ஜெப நேரத்தை அதிகரிக்கட்டும். உம்மை ஒத்தாசையோடு நான் என் தேவைகள் சந்திக்கப்படும், நான் தைரியமாயிருப்பேன். அந்த நம்பிக்கை உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்துல இப்பொழுது வைப்பீராக. அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய இல்லத்துல வைப்பீராக. விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க சுவாமி. பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன், என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று வாக்களித்திர ஏசாயா திரு நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற எல்லா பயத்தையும் எடுத்து போட்டு இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை பெற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் ஐயா. உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு காத்துக்கொள்ளும். இன்று பிறந்த நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளோடு சேர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதமா இருக்கட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தில் வைப்பீராக. இந்த வருடம் அவருடைய படிப்பில் முன்னேற்றங்களை தாங்க, நிலையான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. இந்த வருடத்தில் தானே அவர்களுக்கு ஏற்ற துணைவியை துணைவரை கொண்டு நல்ல ஒரு குடும்பம் கட்டப்பட்டு ஆண்டவரே குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும்.
இந்த வருடம் அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை நீர் கட்டளையிடும்படியா செபிக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்கப்பா. இந்த நாளில துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வுல விளக்கேற்றி வைப்பீராக. இருள் நீங்கட்டும் சுவாமி. தெய்வீக ஒரு சமாதானம் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்துல இப்போது வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. திருமண நாளை கண்டு மக்கள் நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கணவன் மனைவி இவர்களுக்குள்ளே இருக்கிற உறவுகளை புதுப்பியும், ஒருவரை ஒரு மதித்து ஒருவரை ஒரு கனம் பண்ணி மனரமியமாய் வாழ்வை துவங்கட்டும் இந்த ஆண்டு. ஆண்டு ஒரே இந்த ஆண்டுல அப்பா அம்மாவா பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையில செய்யட்டா ஐயா. உடைந்து சோர்ந்து போயிருக்கிற பெற்றோர்களுக்காக செபிக்கிறேன். பிள்ளைகள் மனமடி உண்டாக்குகிறார்களே என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்துவீராக, தேற்றுவீராக. பிள்ளைகள் ஆண்டவரே பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறாய், பெருமை தேடி தருகின்ற பிள்ளைகளாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. உடைந்திருக்கிற பெற்றோர்கள் ஆண்டவரே ஆறுதல் பெறட்டும், மன சமாதானத்தை பெறட்டும். ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறார், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்ற ஆண்டவர் அந்த விசுவாச அறிக்கை உடைய பிள்ளைகளுடைய வாயிலிருந்து வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. வயது முதிர்ந்த காலத்திலும் பெற்றோர்கள் பிள்ளைகளை ஆண்டவரே குறித்து கவலைப்படாதபடிக்கு சோர்ந்து போகாதபடி காத்துக்கொள்ளும். இந்த திருமண ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும். உடைய கரங்களை ஒப்பு கொடுத்த இந்த நாள் ஆசீர்வாதத்தின் ஆண்டு. இந்த நாளை கிருபையாய் உடைய பிள்ளைகளை நடத்துங்க. தேவ சமூகம் உடைய பிள்ளைகளோடு இருப்பதா இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் அருமையான நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபித்து காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.